Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ இந்த bio building material or green building material பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கோம். போன பதிவில் வந்து எப்படி கடல் பாசிலேருந்து தயாரிக்கப்பட்ட அந்த சீட்டை எப்படி வந்து நம்ம ஸ்க்ரீனாக பயன்படுத்தலாம், எப்படி கட்டட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பயன்படுத்தும். இப்போ பாருங்கள், இப்போ என் கையில் இருக்கிறது வந்து இது ஒரு மெட்டீரியல் நம்ம செஞ்ச, இது நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ண மெட்டீரியல். இது வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ரோடு பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, பழைய பிளாஸ்டிக், அதாவது ரோட்டில் கிடக்கு இல்லையா, அந்த ரீசைக்கிள் பண்ண முடியாத பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அது கூட வந்து நம்ம வந்து சில மெட்டீரியலை சேர்த்து ஒரு சிந்தட்டிக் மெட்டீரியலாக போட்டு நான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எவ்வளவு அருமையாக, எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பிரேக் உடையாது, உடையாது. அதே சமயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பில்டிங் மெட்டீரியல் செய்கிறதுனால என்ன கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பிளாஸ்டிக்கை வந்து அந்த வந்து மறுசுழற்சி பண்ணி கட்டட பொருள்களாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பொருள் மூலமாக நம்ம கண்டுபிடிச்சி வியூவர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அவ்வளவு காம்பேக்டாக அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இது வந்து அழகாக வந்து நீங்கள் ரோட் சைடு, ரோடுல, அதாவது பேமெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். முன்னாடி இந்த கட்டடங்கள், கட்டடம் கட்டுறதுக்கு பயன்படுத்துறதுங்கிறது, கட்டட சுவருக்கு கட்ட பயன்படுத்துங்கிறது ஒரு விஷயம். அல்லது வந்து மொட்டை மாடியில் வந்து அந்த டைல்ஸுக்கு மேலே, அதாவது மேலே ஓடு போட்டுருக்குமே, ஓடுக்கு மேலே இதை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லது வந்து வீட்டுக்கு இந்த சைடில் வந்து, அதாவது சைடில் அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து பேமெண்ட்டாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதைத்தான் வந்து இந்த ஃபார்மில் ஒன்று பண்ணியிருக்கிறோம். அடுத்து வந்து இந்த பிரிக் ஃபார்மில் பண்ணியிருக்கோம். இதுவும் ஆல்மோஸ்ட்டு அந்த மெட்டீரியல் தான். இதை வந்து கட்டடத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ பார்ட்டிஷன் வால் பண்ணுறதுக்கு, அல்லது வந்து இந்த எலக்ட்ரிக் வயர் போடுற இடத்துல வந்து இன்சுலேட்டருக்காக பயன்படுத்துறதுக்கு, இல்லை வந்து இந்த நம்ம வந்து பைப் போட முடியாது கட்டடங்களில் வந்து வாட்டர் பைப் போடுற இடத்துல இந்த சீப்பேஜ் எல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த இடத்துல வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான கட்டடங்களுக்கு இந்த மாதிரியாக செய்யக்கூடிய பொருளை ரீசைக்கிள்டு பிரிக் தான். இந்த ரீசைக்கிள்டு பிரிக் இது ப்ளஸ் தார் ப்ளஸ் பிளாஸ்டிக்கை வந்து தான் நம்ம இந்த மாதிரி வந்து மோல்டு பண்ணியிருக்கிறோம். இன்னும் சில மெட்டீரியல்லாம் இருக்குது. இது ஒரு காம்போசிட் மெட்டீரியல். இதுவும் வந்து நம்ம பயோ பில்டிங் மெட்டீரியலாக பயன்படுத்தலாம். இதுவும் நம்ம தயார் பண்ணதான். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறொரு பதிவிலே வேறொரு மெட்டீரியலோட நம்ம சந்திக்கலாம்.